மழை வெள்ளத்தில் தத்தளித்த மக்களுக்காக முன்னாள் முதலமைச்சரின் செயல். வீடெங்கிலும் சூழ்ந்த வெள்ளம் ஜேசிபியில் கூட்டிச் செல்லப்படும் காட்சிகளை இறுகிய முகத்தோடு சென்று பார்வையிட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். தேனி மாவட்டத்துல கடந்த ரெண்டு நாட்களாகவே விடிய விடிய பெஞ்ச கனமழையால மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து பொதுமக்கள் ரொம்பவும் சிரமத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. இதுல கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளான உத்தமபாளையம், தேவாரம், சின்னமனூர் மற்றும் போடி, தேனி உள்ளிட்ட பகுதிகளில் பெஞ்ச கனமழையால நீர்நிலைகள், ஆறுகள் மற்றும் குடியிருப்புகள் வெள்ள நீர் சூழ்ந்து பொதுமக்கள் பெரிதும் அவதியுற்றிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல பழனிச்செட்டிப்பட்டி பகுதியில ஆஞ்சநேயர் நகர் குடியிருப்பு பகுதிக்கு பக்கத்துல முல்லை பெரியாற்றுல ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால குடியிருப்பு பகுதிக்குள்ள ஆற்று நீரானது புகுந்திருக்கு. இதனால பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி இருந்தாங்க. தீயணைப்பு துறையினர் ஜேசிபி உதவியோட பொதுமக்களை அங்கிருந்து பாதுகாப்பா அழைச்சிட்டு போற காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. இந்த பகுதியில முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேர்ல போய் பார்வையிட்டிருக்காரு. பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க கோரி தமிழக அரசுக்கு அறிக்கையின் வாயிலா கோரிக்கையும் வச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.